ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வாங்க சினிமா பாட்டு கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் இரவு வணக்கத்துடன் பாடலை இருப்பது உங்கள் திருக்கண்ணபுரம் பாசங்கர். நமது மற்றொரு சேனல் SSSV Ragam YouTube channel, அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். அதில் நிறைய பக்தி பாடல்களும் சினிமா பாடல்களும் பள்ளி செல்லும் மாணவர் செல்வங்களுக்கு உரிய மெமரி பாடல்கள் நிறைய பதிவிட்டு வருகிறேன். அதையும் கேட்டு இன்புற வேண்டுகிறேன் உறவுகளே. இப்பொழுது முதல் பாடலாக இசைஞானி திரு இளையராஜா அவருடைய அற்புதமான இசையில் திரு பத்மஸ்ரீ KJ Yesudas ஐயா அவர்கள் பாடிய ஒரு அற்புதமான பாடல். படம் சிந்து பைரவி. திரு சிவகுமார் அவருடைய அற்புதமான நடிப்பிலும் சுகாசினி மேடம் அவருடைய அற்புதமான நடிப்பிலும் வெளிவந்த ஒரு படம் சிந்து பைரவி. ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஹே தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, இந்த சூரியன் வழிக்கு சேற்றில் விழுந்தது மாமே, என் கண்ணை கட்டி காட்டில விட்டது சாமி சாமி சாமி, சாராயத்தை ஊத்து ஜன்னல தான் சாத்து, சாராயத்தை ஊத்து ஜன்னல தான் சாத்து, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏய் தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, புட்டி தொட்டதால புத்தி கெட்டு போன ஊருக்காய கொண்டா உன்னையும் தொட்டுக்கிறேன், அடடா ரம்மு வந்தா ராகம் வரும் கொண்டா, இதுவும் பத்தாதம்மா கொண்டாடி அண்டா, அடடா ரம்மு வந்தா ராகம் வரும் கொண்டா, இதுவும் பத்தாதம்மா கொண்டாடி அண்டா, மகராசா பிச்சை கேட்டு இங்கு பாடுறா, என்ன பார்த்து தோப்ப தள்ளாடும், தாகம் தீர்ந்தாலே தண்ணீரும் தள்ளாடும், தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏய் தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா. அடுத்த பாடலுக்கு போவோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த பாடல் பூந்தோட்ட காவல்காரன் என்ற அற்புதமான திரைப்படத்திலிருந்து கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்களுடைய அற்புதமான நடிப்பில் திரு KJ Yesudas ஐயா அவர்களும் சுசீலா அம்மா அவர்களும் பாடிய பாடல்.
பெண்ணென்னும் வீட்டில், பெண்ணென்னும் வீட்டில் நீ செய்த யாகம் கண்மூடி பார்த்தேன் எங்கும் இன்பம். அன்பென்னும் மாற்றில் நீராடும் நேரம் அங்கங்கள் யாவும் இன்னும் எண்ணும். இன்றைக்கும் என்றைக்கும் நீ எந்தன் பக்கத்தில் இன்பத்தை வர்ணிக்கும் என் உள்ளம் சொர்க்கத்தில். மெல்லிய நூலிடை வாடியதேன், மெல்லிடை நோடிய வாடியதேன், அள்ளியும் கிள்ளியும் ஆயிரம் ஆசைகள் அன்பெனும் கீர்த்தனை பாடியதேன். சிந்திய வெண்பனி சிப்பியில் முத்தாச்சி என் கண்ணம்மா, செந்நிறமேனியில் என் மனம் பித்தாச்சி என் பொன்னம்மா. சேலாடும் கண்ணில் பாலூரும் நேரம் செவ்வானம் எங்கும் பொன் தூவும் கோலம். அடுத்த பாடல் புதுமை பெண் என்ற திரைப்படத்திலிருந்து ஒரு அற்புதமான பாடல். இப்பாடலையும் திரு கே.ஜே. ஜேசுதாஸ் ஐயா அவர்களும் ஜானகி அம்மா அவர்களும் பாடிய ஒரு அற்புதமான பாடல். கஸ்தூரி மானே கல்யாணத்தேனே கச்சேரி பாடு, வந்து கைத்தாளம் போடு. கஸ்தூரி மானே கல்யாணத்தேனே கச்சேரி பாடு, வந்து கைத்தாளம் போடு. ஜாதி பூவை நெஞ்சோடு நான் சேர்த்து சூடி பார்க்கும் நேரம் மீது, ஜாதி பூவை நெஞ்சோடு நான் சேர்த்து சூடி பார்க்கும் நேரம் மீது. கஸ்தூரி மானே கல்யாணத்தேனே கச்சேரி பாடு. கட்டில் ஆடாமல் தொட்டில்கள் ஆடாது, கண்ணே வெட்கத்தை விட்டு தள்ளு. கண்ணா பூம்பொட்டு வெட்கத்தை நீ தொட்டு நெற்றி பொட்டொன்று வைத்து கொள்ளு. பாலூரும் வாயோரம் பார்த்தாலே வாயூரும் அருந்த நேரம் சொல்லு. பாலூரும் வாயோரம் பார்த்தாலே வாயூரும் அருந்த நேரம் சொல்லு. பெண்மையே பேசுமா, பெண்மையே பேசுமா, மௌனந்தான் பள்ளியறை மந்திரமா. நன்றி. அடுத்த பாடல்.
வெளிச்சம் என்ற ஒரு திரைப்படத்திலிருந்து அற்புதமான பாடல். இப்பாடலையும் திரு KJ Yesudas ஐயா அவர்கள் பாடிய பாடல். துள்ளி துள்ளி போ கண்ணி உந்தன் பேரென்ன, வெள்ளி கொலுசு போகும் திசையில் பாவி நெஞ்சி போவதென்ன, துள்ளி துள்ளி போகும் பெண்ணே ஓ. டடடட. பூமி என்னும் பெண்ணும் பொட்டு வைத்து கொண்டு பச்சை ஆடை கட்டி பார்த்தாள். பூமி என்னும் பெண்ணும் பொட்டு வைத்து கொண்டு பச்சை ஆடை கட்டி பார்த்தாள். கோடை பெண் நாணம் கொண்டு ஏன் வளைந்து போகிறாய்? பூமி பெண்ணுக்கும் கன்னி பெண்ணை போல் நெஞ்சில் நிறம் உண்டு. துள்ளி துள்ளி போகும் பெண்ணே சொல்லி கொண்டு போனால் என்ன ஓ. அடுத்த பாடல் நமது மற்றொரு சேனல் SSSV Ragam YouTube channel, அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். அதிலையும் நிறைய பாடல்கள் பதிவிட்டுள்ளேன் உறவுகளை, அதையும் கண்டு ரசிக்க வேண்டுகிறேன். மற்றொரு பாடல் ரெட்டைவால் குருவி என்ற திரைப்படத்திலிருந்து திரு KJ Yesudas ஐயா அவர்கள் பாடிய பாடல். ராஜராஜ சோழன் நான், எனையாளும் காதல் தேசம் நீதான், பூவே காதல் தீவே, மண் மீது சொர்க்கம் வந்து பெண்ணாக ஆனதே, உல்லாச பூமி இங்கு உண்டானதே, ராஜராஜ சோழன் நான். கண்ணோடு கண்கள் ஏற்றும் கற்பூர தீபமே, கை நீட்டும் போது பாயும் மின்சாரமே, உல்லாச மேடை மேலே ஓரங்க நாடகம், இன்பங்கள் பாடம் சொல்லும் என் தாயகம், இன்பங்கள் பாடம் எங்கெங்கும் ஊஞ்சலாக நான் போகிறேன், அங்கங்கு ஆசை தீயில் நான் வேகிறேன், ஒன்றாக மோகனம் என் காதல் வாகனம், செந்தாமரை செந்தேன் மழை என் ஆவி நீயே தேவி, ராஜராஜ சோழன் நான்.
அடுத்த பாடல் உறவுகளே, என்ன பாடல்? சேரன் பாண்டியன் என்ற திரைப்படத்தில் லைக் கொடுத்த உள்ளங்களுக்கு மிக்க நன்றி. நமது மற்றொரு சேனல் SSSV ராகம் யூடியூப் சேனல், அதையும் கண்டு ரசிக்க அன்புடன் வேண்டுகிறேன் உறவுகளே. சின்ன தங்கம் என் செல்லத்தங்கம் என் கண்ணு கலங்குது, ஏதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளித்தண்டு மனம் விம்மி வருந்துது. நீ துள்ளி வரும் மானினத்தின் தோழியடி, சிறு துன்பம் என்றால் எந்த நெஞ்சில் காயமடி. சின்ன தங்கம் எந்த செல்லத்தங்கம் ஏன் கண்ணு கலங்குது, ஏதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளித்தண்டு மனம் விம்மி வருந்துது. குமரி நீயும் குழந்தையடி, மாங்கொழுந்துதானே இதயமடி. பொறந்த பாசம் தவிக்குதடி, உன்னை பார்க்க மனசு துடிக்குதடி. என்ன நடந்ததா உந்தன் முகம் சிவந்தது, எந்த நினைவிலே சோகம் எங்கும் நிறைந்தது. இந்த அண்ணன் இருக்க உனது வாழ்வில் கலக்கம் ஏனடி. சின்ன தங்கம் ஏன் செல்லத்தங்கம் எந்தன் கண்ணு கலங்குது, ஏதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளித்தண்டு மனம் விம்மி வருந்துது. எந்தெந்த ஊர்களிலிருந்து நமது சேனலை பார்த்து கொண்டு உள்ளீர்கள் உறவுகளே, அதையும் கமெண்ட் செய்தால் நன்று. அடுத்த பாடல் பாருங்கள், அற்புதமான பாடல். திரு பஞ்சு அருணாச்சலம் அவர்களுடைய அற்புதமான வரிகளில் திரு KJ Jesudas ஐயா அவர்களும் சித்ரா அம்மா அவர்களும் பாடிய பாடல். இசை மேஸ்ட்ரோ அவர்கள். முத்தமிழ் கவியே வருக, முக்கனி சுவையே வருக, முத்தமிழ் கவியே வருக, முக்கனி சுவையே வருக. காதலெனும் தீவினிலே காலங்கள் நாம் வாழ நாள் வந்தது. முத்தமிழ் கவியே வருக, முக்கனி சுவையே வருக. ஹோய்.
காதல் தேவன் மார்பில் ஆடும் பூமாலை நான், காதல் கொண்ட மன்னன் நெஞ்சில் நான் ஆடுவேன். கண்கள் மீது ஜாடை நூறு நான் பார்க்கிறேன், கவிதை நூறு தானே வந்து நான் பாடினேன். மூடாத மூடாத தோட்டத்தில் ரோஜாக்கள் ஆட, தேனோடு நீ ஆட நீ ஓடி வா. காணாத சொர்க்கங்கள் நான் காணத்தானே, பூந்தென்றல் மேலேறி நீ ஓடி வா. காலங்கள் நேரங்கள் நம் சொந்தம், இன்பம் கோடி ஆ முத்தமிழ் கவியே வருக. Thank you, welcome. Chennai voice, hi friends, வாங்க, welcome friends. சூப்பர்னு போட்டிருக்கீங்க, நன்றி. பாடலை ரசித்து கொண்டு இருக்கின்ற, இனி ரசிக்க இருக்கின்ற அத்தனை நல்வுள்ளங்களுக்கும் நமது SSSV ராகம் யூடியூப் சேனல் மற்றும் Koothadi Paatu சேனல் சார்பாக இதயங்கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. குரல் மிகவும் அருமையாக உள்ளது. சென்னை வாய்ஸ் யூடியூப் சேனல் அருமையாக உள்ளது. மிக்க நன்றி உறவே. சென்னை வாய்ஸ் யூடியூப் சேனலை போய் பாருங்கள். அவங்க நிறைய வீடியோ போட்டிருக்காங்க. நானும் வந்து விரைவில் பார்க்குறேன். கூத்தாடி சேனல் நேம், யா, இது Koothadi Paatu சேனல் நேமு. இன்னொரு நேம் வந்து SSSV ராகம். ஹார்ட் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அந்த SSSV ராகம் யூடியூப் சேனலில் நிறைய என்னிடம் இசை பயிலும் மாணவ செல்வங்கள் நிறைய பேர் அதில் பாடிருக்காங்க. படிக்கிற பசங்களுக்குரிய மெமரி பாடல்கள் நிறைய பாடிட்டு வந்துட்டுருக்கேன். பக்தி பாடல்கள், சினிமா பாடல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் எல்லாருக்கும். அது இதை இப்போ கேட்குறவங்களும் இனி கேட்க இருக்கிறவங்களும் அந்த சேனலை கண்டிப்பாக பாருங்கள். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் உறவுகளே. அடுத்த பாடல் பாடுறேன். அடுத்த பாடல் நமது கேப்டன் அவருடைய அற்புதமான நடிப்பில் வெளிவந்த ஒரு பாடல், அம்மன் கோயில் கிழக்காலே. திரு KJ Jesudas ஐயா அவர்கள் பாடிய. நன்றி, thank you. Subscribe பண்ணதுக்கு மிக்க நன்றி சென்னை வாய்ஸ் அவர்களே. நான் விரைவில் உங்கள் சேனலை வந்து பார்க்கிறேன்.
பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா, உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போது? காத்துல சூடம் போல கரைகிற உன்னால, காத்துல சூடம் போல கரைகிற உன்னால, கல்யாண வரம் உன்னால பெரும் நன்னால நினைச்சாச்சு. சின்ன வயசு புள்ள கண்ணி மனசுக்குள்ள வண்ண கனவு வந்ததே. கல்யாணம் கச்சேரி எப்போது? எனக்கு பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா. ஐ ஆம் not Chennai. ஓ, வேற என்ன ஒரு ஊர் உங்களுக்கு ப்ரோ? கல்யாணம் கச்சேரி எப்போதும்? உங்களுடைய ஊரை சொல்லுங்கள். காற்றுல தீபம் போல. ஓகே, அதையும் பாடிடுமா? பாடிடுறேன். அடுத்தது காத்துல சூடம் போல கரைகிற உன்னால, கல்யாண வரம் உன்னால பெரும் நன்னால நினைச்சாச்சு. சின்ன வயசு புள்ள கண்ணி மனசுக்குள்ள வண்ண கனவு வந்ததே. கல்யாணம் கச்சேரி எப்போது? எனக்கு பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா. நன்றி உறவுகளே. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரவு 11 மணி அளவில் நமது Koothadi Paatu சேனலில் லைவில் பாடிக்கொண்டு உள்ளேன். அதை இனி வரும் காலங்களில் உள்ள நண்பர்களும் கேட்டு இன்புற வேண்டுகிறேன். மீண்டும் ஒரு நேரில் சந்திக்கிறேன். அதுவரையிலிருந்து உங்களிடம் விடைபெறுவது உங்கள் திருக்கண்ணபுரம் சங்கர். நன்றி. கமெண்ட் அருமையாக செய்த நன்றி உறவுகள் அனைவருக்கும் நன்றி. இதனை கேட்டவர்களுக்கும் இனி கேட்பவர்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. வணக்கம் உறவுகளே. Good night.